Welcome to Right Time I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வேதியியல் volume one first book back கொஷினில் இருக்கிற ஒன் மார்க் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் செவன்த் லெசன் வேதிவினை வேகவியல், பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி ஏழு. வேதிவினை வேகவியல் பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், ஏ ஏபி என்ற முதல் வகை வினையின் வினை வேக மாறிலி எக்ஸ் மைன் மைனஸ் ஒன் ஏயின் துவக்கச் செறிவு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மீட்டர் எனில் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஏயின் செறிவு. ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஆ ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் இரண்டு ப்ராக்கெட்டில் ஒன்று மைனஸ் இ மைனஸ் அறுபது எக்ஸ். அடுத்தது பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் பாருங்கள். எக்ஸ் வினைப்பொருள் என்ற பூஜ்ய வகை வினையில் துவக்க செறிவு ஜீரோ புள்ளி ஜீரோ இரண்டு மீட்டர் மேலும் வரை அரை வாழ்காலம் வாழ்காலம் பத்து மீ பத்து மைன் ஜீரோ புள்ளி ஜீரோ நான்கு மீட்டர் துவக்கச் செறிவுடன் ஒருவர் வினை வினையினை நிகழ்த்தினால் அவ்வினையின் அரை வாழ்காலம். ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ இருபது மைன். அடுத்தது தேர்ட் கொஷின், ஒரு வினையின் வினைவேக மாறிலி மற்றும் வெப்பநிலைக்கு இடையேயான வரைபடம் பின்வருமாறு இவற்றில் வெப்பநிலை முழுமைக்கு ஹர்கினியஸ் தன்மையினை குறிப்பிடும் வரைபடம் எது? ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ. இரண்டாவது வரைபடத்தை நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது நாலாவது கொஷின் பாருங்கள். ஏ வினைப்பொருள் என்ற முதல் வகை வினையில் துவக்கச் செறிவு X mole L minus one மேலும் அரை வாழ்கால் வாழ்காலம் ரெண்டு புள்ளி ஐந்து ஹவர்ஸ். இதே இதே வினைக்கு துவங்கச் செறிவு X by two mole plus L minus one ஆக இருப்பின் அரைவாழ் காலம். ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ ரெண்டு புள்ளி ஐந்து ஹவர்ஸ். அடுத்தது fifth question, two N H three N two plus three H two என்ற வினைக்கு இந்த ஃப்ரீக்குவன்சியை நோட் பண்ணிக்கோங்க. எனில் கே ஒன் கே டூ மற்றும் கே த்ரீ ஆகியவற்றிற்கிடையே ஆன தொடர்பு. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ ஒன்று புள்ளி ஐந்து கே ஒன் ஈக்குவல் டு மூணு K two equal to K three. அடுத்தது சிக்ஸ்த்து கொஷின், குறைந்த அழுத்தத்தில் டங்ஸ்டன் புறப்பர புறப்பரப்பில் பாஸ்பைன் பாஸ்பைன் பிஹெச் த்ரீ சிதைவு வினை ஒரு முதல் வகை வினையாகும் ஏனெனில் நீட். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ வினைவேகமானது கவரப்பட்ட புறப்பரப்பினை சார்ந்து அமைவது இல்லை. அடுத்தது செவன்த் கொஷின், ஒரு வினைக்கு வினைவேகம் equal to K acetone three bar two எனில் வினைவேக மாறிலி மற்றும் வினைவேகம் ஆகியவற்றின் அலகுகள் முறையே. ஏழாவது கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஆ நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் பி தான் செவன்த் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது எயித் கொஷின், ஒரு வேதி வினையின் போது சேர்க்கப்படும் வினைவேக மாறி பின்வருவனவற்றுள் எதனை மாற்றி அமைக்கிறது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ கிளர்வு ஆற்றல். அடுத்தது ஒன்பதாவது கொஷின், பின்வரும் கூற்றுகளை கருதுக. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் கூற்று பாருங்கள். ரோமன் லெட்டர் ஃபர்ஸ்ட் கூற்று, வினைப்படு பொருட்களில் செறிவு அதிகரிப்பது பூஜ்ய வகை வினைகளில் வினைவேகத்தினை அதிகரிக்கிறது. அடுத்தது E E A equal to zero எனில் வினைவேக மாறிலி கே ஆன மோதல் எண் ஏக்கு சமமாகிறது. அடுத்தது third one, E A equal to என்னும் என்னும்போது வினைவேக மாறிலி கே ஆனது மோதல் எண் ஏக்கு சமமாகிறது. அடுத்தது Roman letter four, one one K one N K V S T வரைபடம் ஒரு நேர்கோட்டாகும். Fifth one, one N K V S one by T வரைபடத்தின் நேர்குறி சாய்வுடன் கூடிய ஒரு நேர்கோட்டாகும். சரியான கூற்று கூறுகளாவன. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ இரண்டு மட்டும். அடுத்தது பாருங்கள், டென்த் கொஷின், ஒரு மீள் வினையின் முன்னோக்கிய வினையின் என்தா என்தால்பி மாற்றம் மற்றும் கிளர்வு ஆற்றல்கள் முறையே minus X K J mole minus one மற்றும் Y J Y K J mole minus one ஆகும். எனவே பின்னோக்கி வினையின் கிளர்வு ஆற்றல் ஆன்சர் பாருங்கள், option E X plus Y into பத்தின் அடுக்கு மூன்று ஜோ மோல் மைனஸ் ஒன்று. அடுத்தது பதினொன்றாவது பாருங்கள், வெப்பநிலை இரநூறு கே கே இருந்து நானூறு கேக்கு உயர்த்தப்படும் போது வினைவேகம் இரு மடங்கு அதிகரித்தால் கிளர்வு ஆற்றலின் மதிப்பு யாது? ஆர் ஈக்குவல் டு எட்டு புள்ளி மு முந்நூற்றி பதினாலு J K minus one mole minus one. Answer பாருங்கள், ஆப்ஷன் இ நானூற்றி முப்பத்தி நாலு புள்ளி அறுபத்தி அஞ்சு J mole minus one K minus one.
அடுத்தது பன்னெண்டாவது கொஷின், இவ்வினை இவ்வினை முதல் வகை வினையை சார்ந்தது. ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் வினைவேக மாறிலி ரெண்டு புள்ளி முந்நூற்றி மூன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் இரண்டு ஹவர்ஸ் மைனஸ் ஒன்று வளைய புரோப்பேனின் துவக்க செறிவு ஜீரோ புள்ளி இருபத்தி ஐந்து மீட்டர் எனில் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு நிமிடங்களுக்கு நிமிடங்களுக்கு பின் வளை வளைப்புரோப்பேனில் செறிவு என்ன? Log two equal to zero புள்ளி முந்நூற்றி மூணு ஜீரோ ஒன்று பத்து. ஆப்ஷன் பன்னெண்டாவது கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் இ ஜீரோ புள்ளி இருபத்தி ஐந்து இன்ட்டு ரெண்டு புள்ளி முந்நூற்றி மூணு மீட்டர். அடுத்தது பதிமூணாவது கொஷின் பாருங்கள். ஒரு முதல் வகை வினைக்கு வினைவேக மாறிலி மூணு இன்ட்டு மூணு மூணு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தொள்ளாயிரத்தி ஒம்பது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது மைன் மைனஸ் ஒன் எனில் எழுபத்தைந்து சதவீதம் வினை நிறைவு பெற்று பெற தேவையான காலம் நிமிடங்கள். ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ இரண்டு பை மூன்று லாங் டூ. அடுத்தது பதினாலாவது கொஷின், எக்ஸ் ஒய் என்ற முதல் வகை வினையின் கே என வினைவேக மாறிலி மேலும் எக்ஸ் என துவக்க செறிவு ஜீரோ புள்ளி ஒன்று மீட்டர் எனில் அரைவாழ் காலம். ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ ஒன்று என் டூ பை கே. அடுத்தது பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள். Two A plus B C plus D three D என்ற வினையின் வேக வி விதியினை கொடுக்கப்பட்டுள்ள பின்வரும் விவரங்களிலிருந்து கண்டறிய. பதினஞ்சாவது கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஆ வினை வேகம் equal to K A B squared. அடுத்தது பதினாறாவது கொஷின், கூற்று ஒரு வினை முதல் வகை வினையாக இருந்தால் வினைப்படு பொருளின் செறிவு இரு மடங்காகும் போது வினை வேகமும் இரு மடங்காகும். காரணம் வினை வேக மாறிலியும் இரு மடங்காகும். ஆன்சர் பாருங்கள். பதினாறாவது கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. கூற்று ஆப்ஷன் இ கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. அடுத்தது பதினேழாவது கொஷின், ஒரு வினையின் வினைவேக மாறிலியின் மதிப்பு அஞ்சு புள்ளி எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு எஸ்ஸின் அடுக்கு மைனஸ் ஒன்று. அவ்வினையின் வினைவகை. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ முதல் வகை. அடுத்தது பதினெட்டாவது கொஷின் பாருங்கள். இந்த ஃப்ரீக்குவன்சியை நோட் பண்ணிக்கோங்க. என்ற வினைக்கு N two O O five இன் மறைவும் வேகமானது ஆறு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு ரெண்டு mole L minus one S minus one N O two மற்றும் ஓ டூ ஆகிய ஆகியவைகளின் உருவாதல் வேகம் முறையே. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ பதினெட்டாவது கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பத்தொன்பதாவது கொஷின், H two O two சிதைவடைந்து ஓ டூவை தரும் வினையின் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ஒரு நிமிடத்திற்கு நாற்பத்தி எட்டு கிராம் ஜீரோ டூ உருவானால் குறிப்பிட்ட குறிப்பிட்ட நேரத்தில் நீரின் உருவாதல் வேகம். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் இ மூன்று புள்ளி ஜீரோ மோல் மைன் மைனஸ் ஒன். இருபதாவது கொஷின், வினைப்படு பொருள்களின் துவக்க செறிவு இரு மடங்கானால் வினை பாதியளவு நிறைவு பெற தேவையான காலமும் இடம் இரு மடங்காகிறது எனில் இவ்வினையின் வகை. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ பூஜ்ஜியம். அடுத்தது இருபத்தி ஓராவது question, A B plus C plus D என்ற ஒரு ப படித்தான வினையின் துவக்க அழுத்தம் பிஓ புள்ளி டி நேரத்திற்கு பின் பி புள்ளி பிஓ மற்றும் டி ஆகியவற்றை பொறுத்து வினைவேக மாறிலி. ஆன்சர் பாருங்கள், option ah K equal to இரண்டு புள்ளி முந்நூற்றி மூன்று பை டி லாங் இரண்டு பிஓ பை மூணு பி மைனஸ் பி. இது இருபத்தி ஓராவது கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு ஒரு முதல் வகை வினையானது அறுபது நிமிடங்களில் எழுபத்தி ஐந்து சதவீதம் நிறை பெற்றிருக்கிறது. அதே வினை அதே நிபந்தனைகளில் ஐம்பது சதவீத நிறைவு பெற்ற தேவையான காலம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ எழுபத்தைந்து மைன். அடுத்தது பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு எடுத்துக்கோங்க. இருபத்தி மூணாவது கொஷின் பாருங்கள். ஒரு கதிரியக்க தனிமத்தின் அரை வாழ் காலம் நூற்றி நாற்பது நாட்கள் எனில் ஐநூற்றி அறுபது நாட்களுக்கு பின்னர் ஒரு கிராம் தனிமமானது பின்வருமாறு குறைக்கின் குறைந்திருக்கும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ ஒன்று பை பதினாறு கிராம். அடுத்தது இருபத்தி நாலு, முதல் மற்றும் இரண்டாம் வகை வினைகளுக்கிடையே ஆன சரி சரியான வேறுபாடு நீட் வேறுபாடு. ஆன்சர் பாருங்கள், பதினாலாவது கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ முதல் வகை வினையின் அரைவாழ் காலம் ஏ ஜீரோ ஜீரோவை பொறுத்து அமைவதில்லை. இரண்டாம் வகை வினையில் அரைவாழ் காலம் ஏ ஏஓவை பொறுத்து அமையும். அடுத்தது இருபத்தி அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஒரு கதிரியக்க தனிமமானது இரண்டு மணி நேரத்தில் அதன் ஆரம்ப அளவில் ஒன்று பை பதினாறு இத் மடங்காக குறைகிறது. அதன் அரைவாழ் காலம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ முப்பது மைன். இதோட செவன்த் லெசனுடைய ஒன் மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.